Hi friends, welcome to pretty family. நம்ம pretty ஃபேமிலியில் இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவோடு வந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோவோட எண்டிங் வரைக்கும் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பாத்திரம் கழுவுறதுலேருந்து கிச்சன் க்ளீன் பண்ணுற வரைக்கும் எந்த liquid யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டோட இருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான liquid இருந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும், உங்களுடைய பாத்ரூம்லேருந்து கிச்சன் வரைக்கும் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னா இந்த லிக்விடை யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் வந்து ரொம்ப நாள் சர்ச்சிங்க்கு அப்புறம் இந்த liquid வந்து வாங்கியிருந்தேன். இந்த liquid என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன் அண்ட் மவுண்ட்டு இதோடைய நேமு. ஸோ இதில் எல்லா வெரைட்டி ஆஃப் liquid இருக்குது. பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுலேருந்து கிச்சன் க்ளீன் பண்ணுற வரைக்கும் இருக்குது. இப்போ வந்து டிஷ்வாஷ் லிக்விடை பற்றி பார்க்கலாம். பாத்திரம் கழுவும் போது எப்போவுமே வந்து ஒரு ஸ்மெல் இருக்கும். ஸோ அந்த ஸ்மெல்லை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இது வந்து லெமன் ஃப்ளேவரில் கொடுத்துருக்காங்க. இந்த லெமன் ஃப்ளேவர் வந்து நமக்கு பேட் ஸ்மெல்லை சூப்பராக அப்சர்வ் பண்ணி குட் ஸ்மெல் கொடுக்குது. இது வந்து லிக்விடாக கொடுத்துருக்காங்க. நல்லா திக்னஸான liquid கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம கொஞ்சமாக போட்டோம் அப்படின்னாவே போதும், நல்லா நிறைய பாத்திரம் நம்ம கழுவலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக திக்னஸாக இருக்குது. நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணாவே போதும், இதுவே நமக்கு ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே வரும். இது வந்து கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுக்குறாங்க. நான் வந்து ஒன் மந்த்தாக யூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ரிப்பப்ளிக் டே ஆஃபரில் வந்து வாங்கினேன். ஸோ அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த liquid வந்து எப்படி வாங்கினோமோ அதே மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி நிறைய லிக்விட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். வாங்கும்போது ஒரு தரத்துலேயும் யூஸ் பண்ணும்போது ஒரு தரத்தில் இருக்கும். liquid வந்து ரொம்பவே டல்லாகிடும். ஸோ அதே மாதிரி ஃப்ளோர் கிளீனரை பார்க்கலாம். ஃப்ளோர் கிளீனர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நல் நிறைய ஃப்ளேவர்ஸில் வருது. எனக்கு வந்து இந்த ஃப்ளேவர் பிடிச்சிருந்ததுனால இந்த ஃப்ளேவர் வாங்கியிருந்தேன். இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபைவ் லிட்டரில் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் வந்து liquid பதத்தில் இல்லை, இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. ஆனால் இதோடைய மேஜிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போட்டோம் அப்படின்னாவே வீடு ஃபுல்லாக ஸ்மெல் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற கரைகள் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணுறது கண்கூடாக பார்க்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் ஒயிட் டைல்ஸ் இருக்கிறதுனால ஃபுல்லாகவே வந்து அங்கங்கே கரை விழுந்துடும். சின்ன பசங்க இருக்கிறதுனால சாப்பிட்றது ஃபுட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் அங்கங்கே வந்து அப்படி அப்படியே கரையாக வந்து பதிஞ்சிடும். ஸோ அந்த நேரத்தில் இந்த ஃப்ளோர் கிளீனரை வச்சு நான் க்ளீன் பண்ணினேன் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகும். எனக்கு இந்த ஃப்ளோர் கிளீனர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து டென் அவுட் ஆஃப் டென் கொடுப்பேன். நெக்ஸ்ட்டு liquid பார்க்கலாம். டிட்டர்ஜென்ட் liquid வந்து நெக்ஸ்ட்டு இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல திக்னஸோட liquid பதத்தில் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து ஃபைவ் லிட்டர் கெப்பாசிட்டியோடு வந்திருக்கு. நல்லா ஸ்டடியான இந்த மாதிரி கேனோட வரதுனால நமக்கு கீழே சிந்துற ஒரு டென்ஷன் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் போட்டு மேலே வந்து இந்த மாதிரி சின்ன மூடி கொடுத்துருக்காங்க. அந்த மூடியில் நம்ம போட்டு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து நல்லா திக்கான பதத்தில் கொடுத்துருக்காங்க. நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணணும் அப்படின்னாவே போதும், நம்மளுடைய கிளாத் வந்து நல்லா வந்து மெயின்டைன் பண்ணுது. நல்ல ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குது. ஒரு மூணு நாள் ஆனாலுமே அந்த ஸ்மெல் வந்து அப்படியே இருக்குது. நம்ம வந்து கம்ஃபர்ட் போடவே தேவையில்லை, இது யூஸ் பண்ணாவே போதும். எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கலாம். இது வந்து பாத்ரூம் கிளீனர். நான் வந்து பாத்ரூமுக்கு தனியாக ஒரு கிளீனர் வாங்கி யூஸ் பண்ணதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் வந்து இதை யூஸ் பண்ணினேன். எனக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒன் ஹவருக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூம் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணினேன். எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான ஒரு சூப்பரான கரைகள் எல்லாமே எடுத்துருச்சு. டைல்ஸில் இருக்கிற அந்த ஸ்டெயினான கரைகள் எல்லாமே வந்து இது ரிமூவ் பண்ணி எடுத்துருச்சு. எனக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது வந்து அதே மாதிரி liquid பதத்தில் தான் கொடுத்துருந்தாங்க. நல்லா திக்கான liquid. நான் வந்து ஸ்ப்ரே ஸ்ப்ரேயரில் போட்டு கொஞ்சம் நேரம் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னா மேலே இருக்கிற அழுக்குகள் எல்லாமே வந்து கீழே வந்து நிற்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம ஒரு ப்ரஷ்ஷை வச்சு நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா கை வலிக்காமல் சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு இதனுடைய லிங்க் எல்லாம் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் இதனுடைய லிங்க் எல்லாமே. எனக்கு சாட்டிஸ்ஃபைடான எல்லா லிக்விடுமே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாது, என்னுடைய ஓன் ரிவ்யூ தான். பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.